Hello guys, welcome to RBK Dairies. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சாதத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரியான தக்காளி சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க. இதுக்கு தேவைப்படுற மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு. நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இது கூட 5-6 தக்காளி, நான் சின்ன தக்காளினால ஒரு 6 தக்காளி எடுத்துக்கிறேன். 4 பல்லு பூண்டு, 3 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூட தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நெக்ஸ்ட்டு கட்டி பெருங்காயம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஆயில் ஆட் பண்ணி நம்ம 3 விசில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி ஒரு பட்டை, ஒரு கல்பாசி, சோம்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பெருசு பெருசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி லைட்டாக ஒரு நிமிஷம் போல் லைட்டாக வதக்கிக்கலாம். லைட்டாக ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி வச்ச பாசிப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இது கூட ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா பாசிப்பருப்பை ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுறலாம். இப்போது 5 மினிட்ஸ் இது நல்லா கொதிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இது கூட தேங்காய் விழுது ஆட் பண்ணணும். அதுக்கு நான் தேங்காய், சோம்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச மல்லி இலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு சூப்பரான தக்காளி சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபி வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் RBK Diaries சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். Thanks for வாட்சிங்.